இவன் வந்தா இவன் சண்டை இழுக்கிறதுக்கு தான் வருவான் அப்படின்னு என்ன சொல்லுவாங்க.
ம். சரி, சரி.
அப்புறம் வீட்டுல வெளியே எல்லாருக்குமே இந்த பையன் சண்டை போடுற பையன், காலேஜ்ல படிக்க மாட்டான், ஒழுங்கா இருக்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு இதுதான் வந்துச்சு.
ம், ம்.
மே 30 அப்போ வந்துட்டு சுர்ஜித்தும் கவினும் பேசிக்கிட்டாங்க. அப்போது அந்த டைமத்தில் வந்துட்டு அப்பா கிட்ட சுர்ஜித் சொல்லிட்டான்.
எங்கேயா கூப்பிடுதாங்கன்னா அங்க போனோம்னா சரக்கு வாங்கி கொடுப்பாங்க.
ஓகே.
அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிறந்த நாள் அந்த அண்ணனுக்கு இப்போ எனக்கு என் காலேஜ்ல இருக்கும்போது ஒரு அண்ணன் ஹெட்டா இருப்பாரு, என் காலேஜ்லயே ஒருத்தர் ஹெட்டா இருப்பாரு.
ம். ம். அதாவது குறிப்பிட்ட சமூகத்தோட ஹெட் அப்படி.
அவர் வந்து
கவினுக்கு ஃபோன் பண்ணி சுர்ஜித் வந்துட்டு பொண்ணு கேட்க வாங்க, இவ மேரேஜ்க்கு மூவ் பண்ணாதான் அடுத்து என்னோடய ப்ரொஃபஷனை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னான்.
இந்த பசங்க பண்ணுவாங்க, மாலை வாங்கி போடுறது, கேக் வெட்டுறது, பேனர் அடிக்கிறது, காலேஜ்ல வச்சு இதெல்லாம் பண்ணுவாங்க.
ம். ஓகே.
பண்ணிட்டு அந்த அந்த அண்ணன் வந்து இன்னொரு நாள் வந்து ஏதாவது ஒரு இடத்துல வச்சு
எங்கள் அப்பா அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. அவங்கள பனிஷ் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு. எல்லோரும் அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ அது எல்லாமே பேசிட்டீங்க.
ம், ம். அப்ப இந்த இந்த கும்பல் நிறைய இப்ப எக்ஸாம்பிள் சொன்ன இந்த மாதிரி கும்பல்லாம் இதை பண்றாங்க.
அவங்கெல்லாம் இருக்காங்கன்னா, ஆனா அவங்கெல்லாம் தெரியவே மாட்டாங்க இதுல.
நான் வந்து கவின் செல்வ கணேசை வந்து காதலிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு திட்டவட்டமாக தெரிவிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி பத்திரிகைகளில் ஒரு செய்தி வெளியே வந்துச்சு. அதை அடிப்படையாக வச்சு அந்த பொண்ணோட ஃபோட்டோவை ஷேர் பண்ணி பயங்கரமாக அந்த பொண்ணை தகாத வார்த்தைகளெல்லாம் யூஸ் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்மளுமே அது தவறான ஒரு விஷயம் அப்படின்னு கோட் பண்ணியிருந்தோம். உண்மை தமிழ்நாடு உண்மை கண்டறியும் குழுவோட திட்டக்குழு இயக்குனர் அயன் கார்த்திகேயனும் அதை ஷேர் பண்ணி இந்த மாதிரி ஷேர் பண்ணது தவறு, நான் விசாரிச்சிட்டேன், எந்த ஒரு உயரதிகாரி மூலமாக என்னால் தெரிஞ்சிக்க முடிஞ்சது, அப்படி அந்த பொண்ணு எங்கேயுமே சொல்லலை, அதுவும் எங்கேயுமே பதிவு பண்ணலை அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு சுபாஷினி ஒரு வீடியோ வெளியிட்டு, அதாவது கவினோட காதலி வீடியோ வெளியிட்டு மொத்த சர்ச்சைக்குமே முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க.
நான் தான் சுபாஷினி. எனக்கும் கவினுக்கும் என்ன நடந்ததுன்னு எனக்கும் அவனுக்கும் மட்டும்தான் தெரியும். எங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றியோ எங்கள் ரெண்டு பேரை பற்றியோ இனி யாருமே தப்பாக பேச வேண்டாம். யாருக்குமே எதுவுமே தெரியாது.
அந்த வீடியோவில் அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க, அதில் ரொம்ப முக்கியமான விஷயமா இதை பார்க்கப்படுது அப்படின்றத தான் டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோவில் அவங்க சொன்ன பாயிண்டில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, ரெண்டு வீடியோ. அதில் முதல் வீடியோவில் அவங்க சொன்னதில் என்ன விஷயம் அப்படின்னா, நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம், கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டுச்சு. ஸோ வந்து மே 30ஆம் தேதியே வந்து Surjith வந்து தங்களோட காதலை, கவினும் சுபாஷினியும் காதலிக்கிற விஷயத்த Surjith வந்து தன்னோட அப்பாட்ட சொன்னதா அந்த சுபாஷினி சொல்லியிருக்காங்க வீடியோவில். அதுக்கப்புறம் அவங்க அப்பா சுபாஷினிகிட்ட கேட்டிருக்காங்க, நீங்கள் வீடியோ பார்த்துருங்க, வீடியோ பார்த்தானா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆல்ரெடி.
மே 30 அப்போ வந்துட்டு சுர்ஜித்தும் கவினும் பேசிக்கிட்டாங்க.
அப்போது அந்த டைமுக்குள்ள வந்துட்டு அப்பா கிட்ட Surjith சொல்லிட்டான். ஸோ அப்பா வந்துட்டு இந்த மாதிரி லவ் பண்ணுறியான்னு என்கிட்ட கேட்டப்ப, இல்லைப்பா நான் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா கவின் என்கிட்ட டைம் கேட்டிருந்தான்.
ஸோ இந்த மாதிரி நான் வந்து அந்த டைம் கேட்டாங்க, ஆனால் கவின் வந்து இன்னும் 6 மாதம் பொறுத்துக்கோ, 6 மாதம் கழித்து சொல்லு அப்படின்னு கேட்டதுனால அந்த டைமில் என்னோட அப்பாட்ட நான் அதை சொல்லாமல் மறைச்சிட்டேன் அப்படின்றதையும் தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதே மாதிரி சம்பவம் நடந்த அன்னைக்கு 27ஆம் தேதி என்ன நடந்துச்சு அப்படின்றதுக்குமான விளக்கமும் கொடுத்துருக்காங்க. அதாவது 28ஆம் தேதி ஈவினிங் தான் நான் வர சொல்லியிருந்தேன், ஆனால் 27ஆம் தேதியே கவின் வந்திருந்தான் அப்படின்றதையும் குறிப்பிடுறாங்க. அதை கேளுங்க.
அவன் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அன்றைக்கி கவின் வராங்கிறது எனக்கு தெரியாது. நான் 28 ஈவினிங் தான் வர சொல்லியிருந்தேன். அவங்க தாத்தாக்கு தலையில் சூச்சர்ஸ் இருந்ததுனால நான் வந்துட்டு ரூம் பார்த்துட்டு அட்மிட் பண்ணணும்னு யோசிச்சிருந்தேன். அப்போ வந்துட்டு ஆஃப்டர்நூன் மங்கம்மாள் சாலைக்கிட்ட வந்து நின்றுட்டு தான் எனக்கு வந்துட்டு தெரியவே செய்யும் அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ டேரெக்டாக அவங்கள நான் அங்கே கூட்டிகிட்டு ஐபிக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன்.
இதில் ரொம்ப நுணுக்கமாக புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எல்லாருமே சொன்னது என்ன அப்படின்னா, குடும்பமாக சேர்ந்து அவனை வந்து பொண்ணு பார்க்க வந்து அப்பா அம்மாட்ட வந்து பேசுங்க, பொண்ணு கேளுங்க அப்படின்னு பேசி அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டாங்க, இல்லை குடும்பமே சேர்ந்து ஸ்கெட்சு போட்டு கவினை வர வச்சிருக்காங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இதில் வந்து சுபாஷினி தெளிவாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, Surjith தான் இந்த மாதிரி வந்து வாங்க பொண்ணு கேளுங்க, அவளுக்கு வந்து மேரேஜுக்கான ப்ராசஸ் முடிஞ்சிச்சுன்னா என்னோட கெரியருக்கான ப்ராசஸ் நான் வந்து பார்க்க முடியும் அப்படின்னு Surjith சொன்னதாக சுபாஷினி சொல்கிறாங்க.
அதுக்குள்ளே நெக்ஸ்ட்டு அப்கமிங் மந்த்துக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்குள்ளே என்ன கான்வர்சேஷன் போச்சுங்கிறது தெளிவாக தெரியாது. ஆனால் கவினுக்கு ஃபோன் பண்ணி Surjith வந்துட்டு பொண்ணு கேட்க வாங்க, இவ மேரேஜ்க்கு மூவ் பண்ணாதான் அடுத்து என்னோடய ப்ரொஃபஷனை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் கண்டிப்பாக.
ஸோ ஒட்டுமொத்தமாக இங்கே இந்த சம்பவத்துக்கு, கவின் சுபாஷினி சம்பவத்துக்கு வில்லனாக இருந்தது Surjith தான் அப்படின்ற மாதிரி தான் சுபாஷினி ஃப்ரேம் பண்ணுறாங்க. இதில் எங்கள் அப்பா அம்மாவுக்கு எந்த விதத்துலையும் தொடர்பு இல்லை, அவங்கள வந்து தண்டனை கொடுக்கணுன்றது சரியான விஷயம் கிடையாது, அவங்கள விட்டுடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இறுதியாக இதை இப்படியே விட்டுருங்க, தெரியாமல் எதையுமே பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காங்க.
எங்கள் அப்பா அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. அவங்கள பனிஷ் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு. அவங்கள விட்டுருங்க. இவ்வளோ சுச்சுவேஷனில் எல்லோரும் அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ அது எல்லாமே பேசிட்டீங்க.
ஸோ இதில் நம்ம பேச வேண்டியது என்னவா இருக்குது அப்படின்னா, Surjith குறித்து வரக்கூடிய செய்திகள் தான் அதிர்ச்சிகரமாக இருக்குது. என்ன அப்படின்னா, அவர் ஒரு பயங்கர ஸ்போர்ட்ஸ் மேனாக இருந்தார், ஆத்லெட்டில் நிறைய பதக்கம் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஒரு ஃபோட்டோவும் ஷேர் பண்ணுறாங்க. அவர் ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிட்ட வீடியோலாம் இப்போ ஷேர் ஆகிட்டு இருக்கு. அதை விட கொடுமை என்ன அப்படின்னா, ஒரு சைடு இப்படி இருக்குது, நல்லா படித்த பையனாக இருக்கான், நல்ல ஸ்போர்ட்ஸில் ஆக்டிவாக இருக்கான், அப்புறம் எப்படி இந்த வயசில் இப்படி ஒரு முடிவெடுத்தான் அப்படின்னு யோசிச்சா, அப்படியே எதிர் மாறா இன்ஸ்டாகிராமில் பகிரப்படக்கூடிய அவரோட ஃபோட்டோஸ்லாம் வந்து பேரதிர்ச்சியை ஏற்படுத்துது.
அதுவும் குறிப்பாக சில வாரங்களுக்கு முன்னாடி தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு அருவாளோட வச்சுக்கிட்டு விரைவில்னு ஒரு டெக்ஸ்டோட கேப்ஷனோட விரைவில்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த ஃபோட்டோ ஷேர் செய்யப்பட்டிருக்கு. ஸோ அந்த இமேஜ் மூலமாகவே இந்த செய்தியை கடத்தியிருக்கானா, அப்போவே ஸ்கெட்ச் போட்டுட்டானா அப்படின்ற சந்தேகம் வருது. ஸோ விரைவில்னு போட்டிருக்கிறதுக்கு பின்னாடியில் அந்த விரைவில் என்ன நடக்க போகுது, எதை பண்ண போகிறான் அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷன் வரும் இல்லையா? மேபி இப்போ நடந்திருக்கிற சம்பவத்தை தான் அப்போ தன்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் குறிப்பிட்டானா அப்படின்ற சந்தேகமும் எழுந்திருக்கு. இதில் ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயத்தை பேச வேண்டியது என்னவா இருக்குது அப்படின்னா, இந்த சுர்ஜித்தோட ஃபோட்டோஸ் பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி சுர்ஜித்தோட ஃபோட்டோ மட்டும் இல்லை, ஏகப்பட்ட காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த மாதிரி ஷேர் பண்ணுறாங்க. கையில் அருவாளோடையும் பட்டாக்கத்தியோடையும் ஷேர் பண்ணிக்கிட்டு பர்த்டேக்கு பட்டாக்கத்தியோட நிறைய கேஸ் நம்ம பார்த்துருக்கோம். இது ரிலேட்டடாக திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி சில விஷயங்களில் ஈடுபட்டுட்டு இப்போது அதுலேருந்து திருந்தி மறுபடியும் தன்னோட குடும்பத்தை கவனித்த ஒரு இளைஞர்கிட்ட நம்ம பேசணும். அவர் என்ன சொன்னார் அப்படின்றத நீங்களே கேளுங்க.
ஹலோ.
இங்க இப்ப எங்க ஊர்ல உள்ள பசங்க எல்லாருமே இந்த மாதிரி மேக்சிமம் எல்லா பசங்களுமே இந்த சைட்ல உள்ள எல்லா பசங்களுமே அந்த ஜாதி அடிப்படைகள்ல ரொம்ப தீவிரமா இருப்பாங்க.
ஆ. சரி.
நான் பார்த்த வரைக்குமே எல்லா இடத்துலயுமே எல்லா பசங்களுமே எல்லா ஜாதியுமே, இந்த ஜாதி அந்த ஜாதிலாம் இல்லை, எல்லா ஜாதியில உள்ள பசங்களுமே ஒவ்வொரு குரூப்பா சேர்ந்துக்கிட்டு அவங்களுக்குன்னு ஒரு அந்த குரூப்ல ஒரு மெயினா ஒரு அண்ணன் இருப்பாரு.
ஆ. ம்.
அவரு இன்னும் அதுக்கு மேல அந்த ஜாதியில இன்னும் மேல அவங்களுக்கு மேல ஒரு 2-3 பேர் இருப்பாங்க.
ஓகே.
அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த பசங்களை மெயினா படிக்கிற பசங்க, காலேஜ் பசங்க, 10th 11th 12th படிக்கிற பசங்க மெயினா உள்ள பசங்க, அந்த மாதிரி பசங்களை தான் ரொம்ப டார்கெட் பண்ணி அவங்களதான் அந்த மாதிரி குரூப்பா சேர்த்துட்டு அலையிறாங்க.
ம்.
அந்த பசங்களுக்குமே அது வந்து ஒரு ஜாலியா, அது வந்து ஒரு விளையாட்டா ஒரு கெத்தா நினைச்சுக்கிறாங்க.
ஓ.
எங்க போனாலும் இந்த நம்மளுக்குன்னு ஒரு பசங்க இருக்காங்க, எதுனாலும் கூப்பிட்டாலும் பண்ணுவாங்க, நம்ம எங்க வேணாலும் என்ன வேணாலும் போய் பண்ணலாம், எந்த எந்த இடத்துல வேணாலும் நம்ம போய் பிரச்சனை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிதான் இங்க உள்ள பசங்க நிறைய பசங்க இருக்காங்க, இப்பவும் இருக்காங்க.
ம். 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 ஓ! சரி.
நான் முன்னாடி நானும் அந்த மாதிரி இடத்துல நான் போய் பார்த்துருக்கேன். அப்படி அந்த இடத்துல இருந்தனால எனக்கும் தெரியுது.
ம்.
அங்கிருந்து இப்பவும் இந்த மாதிரி பசங்க இன்னும் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நிறைய நான் நிறைய பார்த்துருக்கேன்.
ஓகே.
அது வந்து அவங்களுக்கு மெயினா வந்து கெத்தா இருக்கு.
ஓகே.
ஃபர்ஸ்ட் அதுல இருக்கும் போதெல்லாம் ஒண்ணுமே தெரியல நம்மளுக்கும் எனக்கும். அது வந்து காலேஜ் படிக்கும் போது அப்படி இருக்கும்போது நம்மளுக்கும் ஒரு நான் கூட எப்பவும் ஒரு 10-15 பசங்க இருக்கும்போது கெத்தா எந்த காலேஜ்ல வேணாலும் நம்ம பக்கத்துல எந்த காலேஜ் இருந்தாலும் அங்க போய் பிரச்சனை பண்ணுவோம், வம்பிழுப்போம், சண்டை போடுவோம், அங்க போய் அங்க உள்ள போய் பொண்ணுங்களை பார்ப்போம், யாரு கேட்டாலும் நம்மளுக்கு பசங்க இருக்காங்க அப்படின்னு தான் அலைஞ்சோம்.
ஆ. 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 ம். ஓ! சரி.
அப்புறம் எங்க ஜாதியில ஒரு உள்ளவங்களுக்கு எதுவும் மெயினா உள்ளவங்களுக்கு எதுவும் ஒரு பிறந்த நாள் இல்லை ஒரு ஏதாவது திருவிழா வருதுன்னா அங்க போய் நின்று அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறது, அவங்களுக்கு பந்தோபஸ்து மாதிரி சும்மா போயிட்டு வர்றது, அதெல்லாம் நாங்க கெத்துன்னு நினைச்சிட்டு போவோம்.
ஓகே.
அப்போ அப்படிதான் இருக்கு. அதை வந்து அது கூட்டு போறதுக்கு ஒரு அண்ணன் இருப்பாரு, அவர் தான் கூட்டு போவாங்க, நம்ம அண்ணன் அங்க வந்திருக்காரு, அவர் போய் பார்த்துருவோம், இன்னைக்கு வந்திருக்காரு வாங்க போவோம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அங்க போனா அவரு எல்லாருக்குமே வந்து இதை தான் சொல்லுவாரு, நம்ம ஜாதி பசங்களா இருங்க, எல்லாரும் ஒன்னா சேர்ந்துருங்க, நீங்க மற்ற ஜாதி பசங்க கூட சேராதீங்க, நம்மளுக்குன்னு ஒரு இது இருக்கு.
ம்.
அது இல்லாம இங்க வந்து இந்த காலேஜ்ல இவ்வளவு ஜாதி பசங்க இருக்காங்க, நாங்க வருவோம், என்ன நீங்க அந்த பையனை அடிச்சா நாங்க வருவோம் கண்டிப்பா, அந்த மாதிரி நிறைய இது பண்ணாங்க.
ம். ஓகே.
அந்த பையன் இந்த பையனை பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தோணுச்சு. அவன் ரீல்ஸ் பண்ணிருக்கிறது, அவன் போட்டுருக்க அந்த ஒரு அருவாளை வச்சு போடுறது, இவங்களுமே நிறைய பசங்க எனக்கு தெரிஞ்சு நானே பார்க்குறேன், நிறைய பசங்க இன்ஸ்டால கெத்துக்கு அந்த அருவாளை தூக்கிட்டு போட்டோஸ் போடுவாங்க.
ம்.
அப்பெல்லாம் நான் பார்ப்பேன், இவங்க எப்படி இருக்காங்க, உங்க மனநிலை எப்படி இருக்குன்னு தான் நம்ம நினைப்போம்.
ஓகே.
அதே மாதிரிதான் இந்த பையன் பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. அவன் மெயினா அதான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து அந்த சில வீட்லயே வந்து சொல்லி கொடுத்தாங்க, நீ வந்து அந்த அந்த ஜாதிக்காரன் பசங்க கூட சேராத, நீ வந்து அந்த என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம தெரு நம்ம ஜாதிக்காரங்க, நீ அந்த தெருக்கே போகாத, பக்கத்து தெருக்கே போகாத சொல்லுவாங்க, அது வேற ஜாதிக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே. ஓகே.
நீங்க எப்படி இந்த டீமுக்குள்ள இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபட ஆரம்பிச்சீங்க? எப்படி வெளியில வந்தீங்க?
வெளியே வந்ததுங்கும் போது எனக்குன்னு ஒரு பிரச்சனைன்னு நான் ஃபர்ஸ்ட் உள்ள போனது நான் சொல்லணும்னா, ஆனா மெயினா கெத்து கூட 10 பசங்க வராங்க அப்படிங்கிறதுக்காண்டி தான் மெயினா போனேன்.
ஓகே. ம். ம்.
அது காலேஜ்ல ஜாலியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி.
ம்.
வெளியே வந்ததுன்னு சொல்றேன்னா, எனக்குன்னு ஒரு பிரச்சனை, ஒரு பெரிய பிரச்சனை ஒண்ணு வந்துச்சு.
ம்.
அந்த நான் ஒரு இதுல போய் மாட்டிக்கிட்டேன். அப்போ மாட்டும் போது எனக்கு ஹெல்ப் பண்றதுக்குன்னு நான் போய் நிற்கும் போது அவங்க வந்து அவங்க இதுதான் பார்த்தாங்க, அவங்களோட சுயநலத்தை தான் பார்த்தாங்களே தவிர்த்து எனக்கு அந்த பிரச்சனையை யாருமே காப்பாத்துன்னு நினைக்கல.
ம். ம். ஓகே. ம். ஆ, ஆ.
ஆனா நான் ஒரு நம்பி இந்த இவங்கெல்லாம் வந்தா கண்டிப்பா வந்து நம்ம இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்துடலாம் அப்படின்ட்டு.
ஓகே. யாரு வருவான்னு நம்பி இந்த இதெல்லாம் பண்ணீங்களோ அந்த கும்பல் எதுவுமே நம்ம பின்னாடி நிக்காது.
ஆனா என் பின்னாடி அந்த டைம்ல வரவே இல்லை. அப்புறம் நிறைய விஷயத்துல வந்து அப்படியே இது பண்ணாங்க.
ஓகே.
அப்போதான் புரிஞ்சுச்சு நம்மளை வச்சு நிறைய இதுக்கு யூஸ் பண்ணாங்களே தவிர்த்து
இதனால இழந்தது அப்படின்னு சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
வரல. ஏன்?
மெயினா வந்து காலேஜ்ல படிக்காம விட்டது.
ம்.
அப்புறம் வந்து என்ன சொல்லலாம், அந்த ஒரு நல்ல ஒரு என்ன சொல்லலாம், நான் வந்து நிறைய இடத்துல போனாலே அந்த டைம்ல, இப்போ இல்ல, அந்த டைம்ல வந்து இந்த தெருல இருந்தா தான் சொல்லுவோம், இந்த தெருல இருந்து நான் வேற தெருல போய் சண்டை இழுத்து வந்திருப்போம்.
ம். ம்.
அந்த இடத்துக்கு போனா அங்க என் பேர் கெட்டதா தான் இருந்துச்சு அந்த டைம்ல.
ஓகே.
இவன் வந்தா இவன் சண்டை இழுக்கிறதுக்கு தான் வருவான் அப்படின்னு என்ன சொல்லுவாங்க.
ம். சரி, சரி.
அப்புறம் வீட்டுல வெளியே எல்லாருக்குமே இந்த பையன் சண்டை போடுற பையன், காலேஜ்ல படிக்க மாட்டான், ஒழுங்கா இருக்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு இதுதான் வந்துச்சு.
ம். ம்.
ஆனா இங்கேயே உள்ளே அவங்க கூட இருக்கும்போது கண்டிப்பா அந்த பசங்களை வந்து அவங்க நிறையவே யூஸ் பண்றாங்க நிறைய இடத்துக்கு.
ம்.
அது அவங்களோட சின்ன சின்ன அந்த பசங்களுக்கு வந்து சின்ன சின்னதா தான் பண்ணுவாங்க.
ம்.
என்ன பண்ணுவாங்க, தேட்டருக்கு கூட்டு போவாங்க சில நேரம், சில இதுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது.
ஆ, ஆ.
ம். சரக்குலாம் வாங்கி குடுப்பாங்களோ?
சரக்கு அது எல்லா மீட்டிங் போனாலே சரக்கு வாங்கி கொடுப்பாங்கண்ணே.
ஆ?
ஆமா, எங்க எங்கேயா கூப்பிடுதாங்கன்னா அங்க போனோம்னா சரக்கு வாங்கி கொடுப்பாங்க.
ஓகே.
அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிறந்த நாள் அந்த அண்ணனுக்கு இப்போ எனக்கு என் காலேஜ்ல இருக்கும்போது ஒரு அண்ணன் ஹெட்டா இருப்பாரு.
ம்.
என் காலேஜ்லயே ஒருத்தர் ஹெட்டா இருப்பாரு.
ம். அதாவது குறிப்பிட்ட சமூகத்தோட ஹெட் அப்படி.
அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு ஹெட் இருக்கும்போது அவர் வந்து நம்ம என்ன சொல்லலாம், வெளியே அவரோட பிறந்த நாள்னு எங்கேயா கூப்பிடுதாங்க, இன்னைக்கு என் பிறந்த நாள்ப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க.
ம். ம்.
அவனுக்கு அந்த அவருக்கு போய் கேக் வெட்டுறது எல்லாம் இந்த பசங்க பண்ணுவாங்க. மாலை வாங்கி போடுறது, கேக் வெட்டுறது, பேனர் அடிக்கிறது, காலேஜ்ல வச்சு இதெல்லாம் பண்ணுவாங்க.
ம். ஓகே.
பண்ணிட்டு அந்த அந்த அண்ணன் வந்து இன்னொரு நாள் வந்து ஏதாவது ஒரு இடத்துல வச்சு இது சரக்கு வாங்கி கொடுக்கறது, சாப்பாடு செஞ்சு எல்லாருமே செஞ்சு சாப்பிடுறது.
ம்.
ஒரு நாள் இல்லைன்னா வெளியே எங்கேயாவது பக்கத்துல ஏதாவது டேமுக்கு இல்லை எங்கேயாவது கூட்டு போய் அங்க வச்சு குளிச்சுட்டு அங்க வச்சு சரக்கு அடிச்சுட்டு சந்தோஷமா இருந்துட்டு வருது.
ம். ம்.
அதை ஒரு நாள் அந்த அண்ணன் ஸ்பெண்ட் பண்ணுவாரு, இந்த பசங்களுக்காண்டி இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு பண்ணுவாரு. சில இதுல வந்து அந்த பசங்களை வந்து ஒரு பேர் சொல்லி இவன் நம்ம பையன் எங்க இருக்கான், இவன் பண்ணி தருவான் அப்படின்னு சொல்ற அந்த இதெல்லாம் பார்க்கும்போது அந்த பசங்களுக்கு இந்த அண்ணன் நம்மளுக்கு நிறைய பண்றாங்க, இந்த அண்ணன் கூட நம்ம இருப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த பசங்க மனநிலை மாறிடும்.
ம். ஓகே.
ம், ம். அப்ப இந்த இந்த கும்பல் நிறைய இப்ப எக்ஸாம்பிள் சொன்ன இந்த மாதிரி கும்பல்லாம் இதை பண்றாங்க.
அவங்க எல்லாம் இருக்காங்கன்னா ஆனா அவங்க எல்லாம் தெரியவே மாட்டாங்க இதுல.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு அவங்க பேரை சொல்லி எல்லாம் இருக்கலாம். ஆனா ஒவ்வொரு ஜாதிக்குமே, எல்லா ஜாதிங்க, இந்த ஜாதியில மட்டும் இல்ல, எல்லா ஜாதியிலுமே அப்படி இருக்காங்க.
ம். ஓகே. ம். ம். ஓகே.
அவங்க பேரை சொல்லுவாங்க, பேரை யூஸ் பண்ணிக்குவாங்க.
ம்.
நம்மளுக்கு அண்ணன் நம்ம அண்ணன் இருக்காங்க அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணிக்குவாங்க.
ம்.
ஆனா அவங்களோட என்ன சொல்லலாம், அவங்க வந்து அந்த இடத்துல நிற்க மாட்டாங்க.
ஓகே.
அவங்களோட பேரு மட்டும் யூஸ் பண்ணி நிறைய அதுக்கு கீழே இருக்க நிறைய அண்ணன்மார், நிறைய அதுக்கு அந்த ஜாதியில் உள்ளவங்க அவங்க எல்லாம் வந்து இந்த பசங்களை வந்து நிறைய யூஸ் பண்ணிக்கிறாங்க.
இந்த Surjith வந்து நல்ல ஸ்போர்ட்ஸ் மேனா இருந்திருக்காரு.
நம்ம அடிச்சு வந்துட்டோம்.
அப்புறம் வந்து நல்ல கிட்டத்தட்ட சின்ன ஏஜ் தான், காலேஜ் முடிச்சிருக்காரு, நல்லா படிக்கிற பையன்னு சொல்றாங்க.
ஆமா.
அப்படி இருந்தும் இந்த மனநிலைக்கு வந்திருக்கான் அப்படின்னா உங்களோட பார்வை என்னவா இருக்கு அவன் மேல?
அதானே அவன் படிப்பு எனக்கு தெரிஞ்சு அவன் எனக்கு பார்த்த வரைக்கும் அவங்க வீட்டுல நல்லா வெல் செட்னு சொல்றாங்கல்ல, அப்பா அம்மா எல்லாமே கவர்மெண்ட் சைடுங்கிறதுனால படிப்பு அந்த மாதிரி இதுல வந்து கொஞ்சம் அவங்க வீட்டு சைடுல இருந்து நல்லா இது பண்ணியிருப்பாங்க.
ஆமா. ஆமா.
நீ வந்து இதுல இருக்கணும், அவங்க சொந்தக்காரங்க எல்லாமே சொல்லி வச்சிருக்கனால அந்த பையன் இருந்திருக்கான்.
ம்.
இல்ல அவனுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கும் அந்த மாதிரி படிப்பு. ஆனா மெயினா அந்த மாதிரி விஷயத்துக்கு வந்தது அவனை வந்து அந்த ஒன்னு ஸ்கூலு இல்ல காலேஜ் அவன் முடிக்கிற டைம்ல, காலேஜ் படிக்கிற டைம் இல்ல ஸ்கூல் முடிக்கிற டைம்ல கண்டிப்பா வந்து இதுல யாராவது அவன் கூட இருக்க பசங்க தான், கண்டிப்பா அவன் கூட இருக்க ஒரு பசங்களோ இல்ல அவன் ஜாதி ரீதியான பசங்களோ யாரோ ஒருத்தவங்க வந்து நீங்க வா அங்க வான்னு எங்கேயாவது ஒரு இடத்துக்கு கூட்டு போயிருப்பான்.
ம். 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 ஓகே.
அங்க கூட்டு போய் அவங்களோட இருந்து பழகுன பழக்கம் மட்டும்தான் அவனை மாத்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
கண்டிப்பா அவன் சின்ன வயசுல இப்படி இருந்திருப்பானா, இருந்திருக்காது. கண்டிப்பா இப்ப மாறி இருக்கான்னா அவனோட பழக்கம் வந்து அவங்களோட கம்யூனிட்டி, அவங்களோட ஜாதி ரீதியான உள்ளவங்ககிட்ட பேசி பழகி அவங்க எங்கெல்லாம் போறாங்கன்னு பார்த்து அவங்க என்ன ஃபங்க்ஷன்லாம் நடத்துறாங்க, அந்த ஃபங்க்ஷன்ல எப்படிலாம் நடக்கு, யாரெல்லாம் வாரா, என்ன பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அவன் மைண்ட் செட் மாறினது மட்டும்தான் அவனை வந்து இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து.
ம். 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 நீங்க வந்து இப்போ அட்வைஸா இந்த மாதிரி இருக்கக்கூடிய பசங்களுக்கு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பா ஜாதி ஒண்ணு தேவையில்லைன்னு நான் சொல்லுவேன்.
ம். ம்.
இந்த வயசுல வந்து படிக்கிற வயசுலயோ இல்ல வேலை எந்த இடத்துலயுமே ஜாதிங்கிறது அது உனக்கு வச்சிருக்காங்கன்னு தவிர்த்து அதை வந்து நீ வெளிக்காட்டணும்னு அவசியம் இல்லைன்னு தான் நான் சொல்றேன். எந்த ஒரு இடத்துலயும் அதை வந்து நான் என் ஜாதிக்கார பொண்ணு, என் ஜாதிக்கார பையன், என் ஜாதி இடம், என் ஜாதி என் ஜாதி, நான் தான் இங்க கெத்து அப்படின்னு சொல்றதுல எந்த பயனும் இல்லை.
ம். ம்.
அவங்க வந்து ரொம்ப பின்னாடி தான் கொண்டு போவோம்.
ஓகே.
ஜாதிங்கிறது இல்லாம இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க வந்து இன்னும் நிறைய இடத்துக்கு அவங்க முன்னேறி போவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி சம்பவங்களும் நடக்காம இருக்கும்.
ஓகே.
ஸோ அந்த இளைஞர் சொன்னதை கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்படி தான் காலங்காலமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை டார்கெட் பண்ணி அவங்கள வந்து பிரெயின் வாஷ் பண்ணி இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுறது, இப்படி பண்ணுறதுக்கு ஊக்குவிக்கிறது, உனக்கு பின்னாடி நாங்களாம் இருக்கோம், உனக்கு பின்னாடி ஒரு பெரிய கும்பலே இருக்குது அப்படின்னு நம்பிக்கை ஏற்படுத்தி அவனோட வந்து மூளை சலவை செய்கிறது, இதுதான் கெத்து அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவனோட கவனத்தை சிதறடிக்கிறது இப்படின்றது தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய குரூப், ஒரு குறிப்பிட்ட சமூகம்னு இல்லை, ஒவ்வொரு சமூகமும் அவங்களுக்கு ஏத்தாப்புல சில பசங்களை வந்து கன்வின்ஸ் பண்ணி அந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுத்துகிறாங்க. ஸோ இதுக்கு ஏகப்பட்ட உதாரணத்தை நம்மளால் காமிக்க முடியும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் சுர்ஜித். ஸோ இது ரொம்ப ரொம்ப சாதாரணமாக அங்கே இருக்கிற ஒரு விஷயமா அங்கே பார்க்கப்படுது. ஸோ இதுலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னா தொடர்ந்து இது ரிலேட்டடான முன்னெடுப்பை தமிழக அரசு, அது எந்த கவர்மெண்ட்டாக இருக்கட்டுமே, எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் தமிழக அரசு அதுக்கான முன்னெடுப்பு எடுக்கணும். காவல்துறை வந்து தொடர்ந்து இது ரிலேட்டடாக தீவிர கண்காணிப்பில் ஈடுபடணும். குறிப்பாக தொடர்ந்து சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த ஆவணக்கொலை தொடர்பாக தனிச்சட்டம் இயற்றப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் இதுக்காக இந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்கள் அதிகமாக ப. ரஞ்சித் கூட தன்னோட அறிக்கையில குறிப்பிட்டிருந்தார். இந்த மாதிரி நடக்கக்கூடிய ஏரியாவாக அதை அனௌன்ஸ் பண்ணி சிறப்பு கண்ட்ரோல் எடுத்து அதுக்குன்னு தனி போலீஸ் ஸ்டேஷன் அமைக்கிறது, அதுக்கான முன்னெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு தொடர்ந்து கோரிக்கை வைக்கப்படுது. அதை கண்டிப்பாக கன்சிடர் பண்ணணும் அப்படின்றது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ஸோ இப்போ இந்த கவின் கேஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவங்களோட சுர்ஜித்தோட அப்பாவை கைது பண்ணியிருக்காங்க நேற்று நைட்டு. அவங்க அம்மாவை கைது பண்ணதுக்கு அப்புறம் தான் நாங்கள் உடலை வாங்குவோம் அப்படின்னு கவினோட அப்பாவும் அம்மாவும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இன்னும் உடலை வாங்கலை. ஸோ இதுதான் இப்போ வரைக்கும் நடந்திருக்கு. வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றிருக்காங்க. இன்னைக்கு சிபிசிஐடி விசாரணையும் தொடங்கிட்டாங்க. அவங்க ஆல்ரெடி காவல்துறையிட்டேருந்து சிசிடிவி ஃபுட்டேஜ், சில டாக்குமெண்ட்ஸ்லாம் வாங்கிட்டு முதல் எடுத்த உடனே அதை வாங்கினதுமே சம்பவம் நடந்த இடத்துக்கு போய் நேரடியாக சிபிசிஐடி டீம் வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். கவினோட ஃபோனை ஆராய்வது மூலமாக, ஃபோனில் செக் பண்ணுறது மூலமாக என்னென்ன தகவல்கள் வெளியில் வரும் அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம்.